ஸ்ரீ குருப்யோ நமக. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அம்மை பதிகம். கற்பக விநாயகர் மலரடி போற்றி போற்றி. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஆதிபராசக்திக்கு போற்றி போற்றி. அபிராமி பட்டருக்கு போற்றி போற்றி. அபிராமி அம்மை பதிகம். காப்பு. தூய தமிழ் பாமாலை சூட்டுதற்கு மும்மதம் நால்வாய் ஐங்கரன் தாள் வழுத்துவாம் நேயர் நிதம் எண்ணும் புகழ்கடவூர் எங்கள் அபிராமவல்லி நண்ணும் பொற்பாதத்தில் நன்கு. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலை ஆழி அரிதுயில்கொள் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. காரழக பந்தியும் பந்தியின் அலங்கலும் கரிய புருவச் சிலைகளும் கர்ண குண்டலமும் மதிமுக மண்டலமும் நுதல் கத்தூரி பொட்டுமிட்டு கூரணிந்திடு விழியும் அமுத மொழியும் சிறிய கொவ்வையின் கனி அதரமும் குமிழனைய நாசியும் குந்தநிகர் தந்தமும் கோடு சோடான களமும் வாரணிந்து இருமாந்த வனமுலையும் மேகலையும் மணிநூபுரப் பாதமும் வந்து என் முன்னின்று மந்த காசமுமாக வல்வினையை மாற்றுவாயே. ஆரமணி வானிலுறை தாரகைகள் போல நிறை ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மகரவார் குழைமேல் அடர்ந்து குமிழ்மீதினில் மறைந்து வாளை துறந்து மைக்கயலை வென்றநின் செங்கமல விழியருள் வரம்பெற்ற பேர்களன்றோ. ஜெகம் முழுதும் ஒற்றைத்தனி குடைக்கவித்து மேல் சிங்க ஆதனத்தில் உற்று செங்கோலும் மனுநீதி முறைமையும் பெற்று மிகு திகிரி உலகு ஆண்டு பின்பு புகர்முகத்து ஐராவத பாகராகி நிறைப்புத்தேளிர் வந்து போற்றிப் போக தேவேந்திரன் எனப் புகழ விண்ணில் புலோமசையோடும் சுகிப்பர். அகரமுதல ஆகிவளர் ஆனந்த ரூபியே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மறிகடல்கள் ஏழையும் திகிரியிரு நான்கையும் மாதிரக்கரி எட்டையும் மாநாகம் ஆனதையும் மாமேரு என்பதையும் மாக்கூர்மம் ஆனதையும் ஓர் பொறி அரவு தாங்கி வருபுவனம் ஈரேழையும் புத்தேளிர் கூட்டத்தையும் பூமகளையும் திகிரி மாயவனையும் அரையில் புலியாடை உடையானையும் முறைமுறைகளாய் ஈன்ற முதியவளாய் பழமை முறைமை தெரியாத நின்னை மூவுலகில் உள்ளவர்கள் வாலை என்று அறியாமல் மொழிகின்றது ஏது சொல்வாய்? அறிவு நிறை விழுமியர் தம் ஆனந்த வாரியே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. வாடாமல் உயிரெனும் பயிர் தழைத்து ஓங்கிவர அருள்மழை பொழிந்தும் இன்ப வாரிதியிலே நின்னது அன்பு எனும் சிறகினால் வருந்தாமலே அணைத்து கோடாமல் வளர் சிற்றெறும்பு முதல் குஞ்சரக் கூட்டம் முதலான சீவகோடிகள் தமக்கு புசிக்கும் புசிப்பினை குறையாமலே கொடுத்தும் நீடாழி உலகங்கள் யாவையும் நேயமாய் நின் உதரபந்தி பூக்கும் நின்மலி அகிலங்களுக்கு அன்னை என்று ஓதும் நீலி என்று ஓதுவாரோ? ஆடாய நான்மறையின் வேள்வியால் ஓங்கு புகழ் ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. பல்குஞ்சரம் தொட்டு எறும்பு கடையானது ஒரு பல் உயிர்க்கும் கல் இடைப்பட்ட தேரைக்கும் அன்று உற்பவித்திடு கருப்பை ஒரு ஜீவனுக்கும் மல்கும் சராசரப் பொருளுக்கும் இமையாத வானவர் குழாத்தினுக்கும் மற்றும் ஒரு மூவருக்கும் யாவருக்கும் அவரவர் மனச்சலிப்பு இல்லாமலே நல்கும் தொழில் பெருமை உண்டாயிருந்தும் மிகு நவநிதி உனக்கு இருந்தும் நான் ஒருவன் வறுமையில் சிறிய நானால் அந்நகைப்பு உனக்கே அல்லவோ? அல்கலந்து உம்பர் நாடு அளவெடுக்கும் சோலை ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. நீடு உலகங்களுக்கு ஆதாரமாய் நின்று நித்தமாய் முக்தி வடிவாய் நியமமுடன் முப்பத்தி இரண்டு அறம் வளர்க்கின்ற நீ மனைவியாயிருந்தும் வீடு வீடுகள் தோறும் ஓடிப் புகுந்து கால் வேசற்று இலச்சையும் போய் வெண்துகில் அரைக்கு அணிய விதியற்று நிர்வாண வேடமும் கொண்டு கைக்கு ஓர் ஓடியேந்தி நாடு எங்கும் உள்ளம் தளர்ந்து நின்று உன்மத்தனாகி அம்மா உன் கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்து ஏங்கி உழல்கின்றது ஏது சொல்வாய்? ஆடு கொடி மாடமிசை மாதர்விளை ஆடிவரும் ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஞானம் தழைத்து உன் சொரூபத்தை அறிகின்ற நல்லோர் இடத்தினில் போய் நடுவினில் இருந்து உவந்து அடிமையும் பூண்டு அவர் நவிற்றும் உபதேசம் உட்கொண்டு ஈனம்தனை தள்ளியனது நான் எனும் மானம் இல்லாமலே துரத்தி இந்திரிய வாயில்களை இறுகப் புதைத்து நெஞ்சு இருளற விளக்கு ஏற்றியே வானந்தம் ஆனவிழி அன்னமே உன்னை என் அகத்தாமரை போதிலே வைத்து வேறே கவலையற்று மேல் உற்ற பரவசமாகி அழியாதது ஓர் ஆனந்த வாரிதியில் ஆழ்கின்றது என்று காண். ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. சலதி உலகத்தில் சராசரங்களை ஈன்ற தாயாகில் எனக்குத் தாயல்லவோ? யான் உந்தன் மைந்தனன்றோ? எனது சஞ்சலம் தீர்த்து நின்றன் முலை சுரந்து ஒழுகுபால் ஊட்டி என் முகத்தை உன் முந்தானையால் துடைத்து மொழிகின்ற மழலைக்கு உகந்து கொண்டு இளநிலா முறுவல் இன்புற்று அருகில் யான் குலவி விளையாடல் கொண்டு அருள்மழை பொழிந்து அங்கை கொட்டி வா என்று அழைத்துக் குஞ்சரமுகன் கந்தனுக்கு இளையன் என்று என்னை கூறினால் ஈனம் உண்டோ? அலைக்கடலிலே தோன்றும் ஆராத அமுதமே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. கைப்போது கொண்டு உன் பதப்போது தன்னில் கணப்போதும் அர்ச்சிக்கிலேன். கண் போதினால் உன் முகப்போது தன்னை யான் கண்டு தரிசனை புரிகிலேன். முப்போதில் ஒரு போதும் என் மனப் போதிலே முன்னி உன் ஆலயத்தின் முன்பு ஓதுவார் தமது பின்போத நினைகிலேன். மோசமே போய் உழன்றேன். மைப்போதகத்திற்கு நிகர் எனப்போது எருமைக்கடா மீது ஏறியே மாகோர காலன் வரும்போது தமியேன் மனம் கலங்கித் தியங்கும் அப்போது வந்து உன் அருட்போது தந்து அருள் ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. மிகையும் துரத்த வெம் பிணியும் துரத்த வெகுளியானதும் துரத்த மிடியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகுந்த வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த வஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பல காரியமும் துரத்த நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த எந்நாளும் துரத்த வெகுவாய் நா வறண்டு ஓடி கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ? அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. கங்கையொடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும் கலாமதியை நிகர் வதனமும் கருணை பொழி விழிகளும் விண்முகில்கள் வெளிரெனக் காட்டிய கருங்கூந்தலும் சங்கை இல்லாது ஒளிரும் மாங்கல்ய தாரணம் தங்கும் அணி மிடறும் மிக்க சதுர்பெருகு துங்க பாசாங்குசம் இலங்கு கர தலமும் விரலணியும் மரவும் புங்கவர்க்கு அமுதருளும் அந்தர குசங்களும் பொலியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சேவடியை நாளும் புகழ்ந்துமே போற்றி என வாழ்த்த விடைமேல் மங்களம் மிகுந்த நின் பதியுடன் வந்து அருள் செய் வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசுவாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. சந்திர சடாதரி முகுந்த சோதரி துங்க சலச லோச்சன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலட்சணி சாற்ற அரும் கருணாகரி அந்தரி வாராகி சாம்பவி அமரதோத்ரி அமலை ஜெகஜால சூத்ரி அகில ஆத்ம காரணி வினோத சயநாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வரைராச சுகுமாரி கௌமாரி உத்துங்க கல்யாணி புட்ப அத்திர அம்புய வாணி தொண்டர்கட்கு அருள் சர்வாணி வந்தரி மலர் பிரமராதி தூதி வேத ஒலி வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசுவாமி மகிழ் வாமி அபிராமி உமையே.
வாசமலர் மரு அழுக பாரமும் தன்கிரண மதிமுகமும் அயில் விழிகளும் வள்ளநிகர் முலையும் மான் நடையும் நகை மொழிகளும் வளமுடன் கண்டு மின்னாற் பாச பந்தத்திடை மனம் கலங்கி தினம் பல வழியும் எண்ணி எண்ணிப் பழிபாவம் இன்னதென்று அறியாமல் மாயப் பிரபஞ்ச வாழ்வு உண்மை என்றே ஆசை மேலிட்டு வீணாக நாய்போல் திரிந்து அலைவது அல்லாமல் உன்றன் அம்புயப் போதெனும் செம்பதம் துதியாத அசடன் மேல் கருணை வருமோ? மாசிலாது ஓங்கிய குணாகரி பவானி சீர்வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. நன்று என்று தீது என்று நவிலும் இவ்விரண்டனுள் நன்றதே உலகில் உள்ளோர் நாடுவர் ஆதலின் நானுமே அவ்விதம் நாடினேன். நாடினாலும் இன்று என்று சொல்லாமல் நினது திருவுள்ளம் அது இரங்கி அருள் செய்குவாயேல் ஏழையேன் உய்குவேன். மெய்யான மொழியிது உன் இதயம் அறியாதது உண்டோ? குன்றம் எல்லாம் உறைந்து என்றும் அன்பர்க்கு அருள் குமார தேவனை அளித்த குமரி மரகத வருணி விமலி பைரவி கருணை குலவு கிரிராஜ புத்ரி மன்றல் மிகு நந்தன வனங்கள் சிறையளி முரள வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசுவாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, நான் உலகத்து உதித்த இந்நாள் வரைக்கும் ஒழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டு உள்ளம் தளர்ந்து மிகவும் அருநாண் அற்றிட்ட வில்போல் இருக்கும் இவ் அடிமைபால் கருணை கூர்ந்து இங்கு அஞ்சேல் என சொல்லி ஆதரிப்பவர்கள் உன்னையன்றி இல்லை உண்மையாக. இரு நாழிகை போதும் வேண்டாது நிமிடத்தில் இவ் அகில புவனத்தையும் இயற்றி அருளும் திறம் கொண்ட நீ ஏழையேன் இன்னல் தீர்த்து அருளல் அரிதோ? வரு நாவலூரர் முதலோர் பரவும் இனிய புகழ்வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள் மேன்மேல் ஏறிட்டு ஒறுக்க அந்தோ எவ்விதம் உளம் சகித்து உய்குவேன்? இப்பொழுது எடுத்திட்ட ஜென்மம் இதனில் நண்ணி எள்ளளவு சுகமானது ஒரு நாளினும் நான் அனுபவித்தது இல்லை. நாடு எலாம் அறியும். இது கேட்பது ஏன்? நின் உளமும் நன்றாய் அறிந்து இருக்கும். புண்ணியம் பூர்வ ஜனனத்தினில் செய்யாத புலையன் ஆனாலும் நினது பூரண கடாட்ச வீட்சண்யம் செய்து எனது புன்மையை அகற்றி அருள்வாய். மண்ணவர்கள் விண்ணவர்கள் நித்தமும் பரவும் இசைவளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. தெரிந்தோ அல்லாது தெரியாமலோ இவ்வடிமை செய்திட்ட பிழை இருந்தால் சினம் கொண்டு அதுவோர் கணக்காக வையாது நின் திருவுளம் இரங்கி மிகவும் பரிந்து வந்து இனியேனும் பாழ்வினையில் ஆழ்ந்து இன்னல்படாது நல் வரம் அளித்து பாதுகாத்து அருள் செய்ய வேண்டும். அண்டாண்ட உயிர் பரிவுடன் அளித்த முதல்வி புரந்தரன் போதன் மாதவன் ஆகியோர்கள் துதிபுரியும் பதாம்புய மலர் புங்கவி புராந்தகி புரந்தரி புராதனி புராணி திரிபுவனேஸ்வரி மருந்தினும் நயந்த சொல் பைங்கிளி வராகி எழில்வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. வஞ்சகக் கொடியோர்கள் நட்பு வேண்டாமலும் மருந்தினுக்கா வேண்டினும் மறந்தும் ஒரு பொய்மொழி சொலாமலும் தீமையாம் வழியினில் செல்லாமலும் விஞ்சு நெஞ்சு அதனில் பொறாமை தரியாமலும் வீண் வம்பு புரியாமலும் மிக்க பெரியோர்கள் சொல்லும் வார்த்தை தள்ளாமலும் வெகுளி அவை கொள்ளாமலும் தஞ்சம் என நினது உபய கஞ்சம் துதித்திட தமியேனுக்கு அருள் புரிந்து சர்வ காலமும் என்னை காத்து அருள வேண்டினேன். சலக்கயல்கள் விழியை அணைய வஞ்சியர் செவ்வாய் நிகரும் வாவி ஆம்பல் மலரும் வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. எனது இன்னல் இன்னபடி என்று வேறொருவர்க்கு இசைத்திடவும் அவர்கள் கேட்டு இவ்வின்னல் தீர்த்து உள்ளத்து இரங்கி நன்மைகள் செய்யவும் எள்ளளவும் முடியாது நின் உனதம்மருவும் கடைக்கண் அருள் சிறிது செய்யின் உதவாத நுண் மணல்களும் ஓங்குமாற்று உயர் சொர்ணமலை யாகும். அது அன்றி உயர் அகில புவனங்களை கனமுடன் அளித்து முப்பத்து இரண்டு அறங்களும் கவின் பெறச் செய்யும் நின்னை கருது நல் அடியவர்க்கு எளிவந்து சடுதியில் காத்து ரட்சித்தது ஓர்ந்து வனசம் நிகர் நின் பாதம் நம்பினேன் வந்து அருள் செய் வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. கருநீல வடிவமார் மாடு ஏறி உத்தண்ட கனதண்ட வெம் பாசமும் கைக்கொண்டு சண்டமா காலன் முன் எதிர்க்க மார்க்கண்டன் வெகுண்டு நோக்க இருநீல கண்டன் எனும் நின் பதியை உள்ளத்தில் இன்பு கொண்டு அர்ச்சனை செய்ய ஈசன் அவ்விலங்கம் பிளப்ப நின்னோடு தோன்றி யமனை சூலத்தில் ஊன்றி பெருநீல மலையென நிலத்தில் அன்னவன் வீழ பிறங்கு தாளால் உதைத்து பேசு முனி மைந்தனுக்கு அருள் செய்தது உனது அரிய பேரருளின் வண்ணம் அல்லவோ. வருநீல மடமாதர் விழியென்ன மலர்வாவி வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராசதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இரங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தன தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லுள் நுகர்ச்சி தொகைதரும் பதினாறு பேறும் தந்தருளி நீ சுக ஆனந்த வாழ்வு அளிப்பாய். சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவுநான் நீத்தாய் அளிக்க ஒணாதோ மகிமைவளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே.